ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் தியானத்திற்கென்று சங்கீதம் 119 அதனுடைய 18வது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த சங்கீதக்காரன் மிகவும் ஒரு ஞானமுள்ள ஜெபத்தை இந்த இடத்துல எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. நம்மில் அநேகர் வேதத்தை வாசிப்பதோடு கூட நின்று விடுகிறோம். ஆனால் இந்த சங்கீதக்காரன் சொல்கிறான், தேவன் நம்முடைய மனக்கண்களை திறந்து தரும்படி ஜெபித்து வேதத்தை வாசிக்கும் பொழுது அதில் உள்ள அற்புதங்களை அதிசயங்களை நாம் கண்டு கொள்ள முடியும் என்று. ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் அநேக பொக்கிஷங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா கேள்விகளுக்கும் பதில் அங்கு இருக்கிறது. அவற்றை அறியாமல் நாம் தெரிந்தவர்களிடத்தில் நம்முடைய கேள்விகளுக்கான பதிலை தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்படியல்ல, தேவன் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சகலவற்றையும் இந்த வேதாகமத்தில் அவர் எழுதி வைத்திருக்கிறார். அதை நாம் ஜெபத்துடன் தியானிக்கும் பொழுது தேவன் நம்முடைய கண்களுக்கு அதை வெளிப்பட பண்ணுகிறவராக இருக்கிறார். மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான வார்த்தைகள் அதிலே நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் விசுவாசித்து செல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புது பலனோடு கூட கடந்து செல்கிறோம். தேவ பிரசன்னத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்து செல்லக்கூடிய வல்லமையுடையதாக இருக்கிறது. ஆதியாகமத்தின் புத்தகம் 21வது அதிகாரத்தில் ஆகார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை குறித்து அங்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அவள் தன்னுடைய எஜமானியின் இடத்திலிருந்து துரத்தி விடப்பட்ட பொழுது தன்னுடைய பிள்ளையோடு கூட அவள் வனாந்தரத்தில் அலைந்து திரிகிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பிள்ளை தண்ணீருக்காக அது ஏங்கி அழுது கொண்டிருந்த சமயத்தில் கர்த்தர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஆகாரின் கண்களை திறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுதுதான் ஆகாரால் அவள் அருகில் இருந்தக்கூடிய துறவை பார்க்க முடிந்தது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தையை நேசிக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய துறவுகளை, உங்களுடைய ஆசீர்வாதத்தின் துறவுகளை பார்க்கத்தக்கதாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கட்டளையிடுவாராக. ஆமென்.